ஐயோ அப்பா, தலையெல்லாம் வலிக்குது, கையெல்லாம் வலிக்குது. அப்பா, பாத்திரம் விளக்கி விளக்கி ஒரே கையெல்லாம் வலிக்குது. என்னதான் பண்ணுறது?
நீ அப்படி ஒன்றும் இங்கே இருந்து சிரமப்பட வேண்டாம், உங்கள் அம்மா வீட்டுக்கு கிளம்பு.
உங்கள் மகன் வரட்டும், என்னை கிளம்ப சொல்லட்டும், நான் கிளம்புறேன் பார்ப்போம்.
ம் சரி.
என்னம்மா ரெண்டு பேரும் மறுபடியும் ஏதோ பிரச்சனையா?
உங்கள் அம்மா சொல்கிறாங்க, கை கால் வலிக்குதுன்னா உங்கள் அம்மா வீட்டுக்கு கிளம்பு, இப்படி ஒன்றும் கஷ்டப்பட வேணான்னு சொல்கிறாங்க. நான் கிளம்பட்டுமா?
அம்மா அவளை போய் உங்கள் அம்மா வீட்டுக்கு போக சொல்கிற, அனுப்பிச்சி விட்றேன்னு சொன்னு வச்சுக்க, அவள் போடுற அந்த நகை பணம் எல்லாத்தையும் கேட்பா. என்ன அப்புறம் நம்ம ரெண்டு பேரும் ரெண்டே ரெண்டு சட்டியை எடுத்துகிட்டு நம்ம ரெண்டு நான் ரோட்டில் நிற்கணும். இப்படி ஏம்மா அது அவள் வாட்டுக்கு போட்டோம், பேசாமல் இரு.
என்ன உங்கள் அம்மா சொன்ன மாதிரி கிளம்பட்டா?
வேணாம் தாயி, உன்னை அனுப்பிச்சி விட்டு நானே எங்கள் அம்மா ரெண்டு சட்டையை தூக்கி வெளியே போய் நிற்க வேண்டியது இல்லைல்ல. நீ இங்கேயே இருமா, இருக்கிறது நீ என்னம்மா பண்ணு தாயி?
எதுக்குமே பிரயோஜனம் இல்லை. எப்போ பாரு எது சொன்னாலும் ஒரு வழியாக ஒரு இதாக செய்யறதில்ல. சரியான மரமண்டை மரமண்டையாகவே இருக்குது. வந்து
என்னடா உன் பொண்டாட்டி காட்டுத்தனமாக கத்திட்டு கிடக்குறது?
ஒன்றும் இல்லைம்மா, கடைக்கு போய் முட்டை வாங்கிட்டு வான்னாம்மா. நான் எத்தனை முட்டைன்னு தெரியாமல் அங்கேருந்து ஃபோன் அடித்து எத்தனை முட்டைன்னு, கூமுட்டை பத்து முட்டை போனான். நான் போய் அவன்கிட்ட கேட்டேம்மா, கூமுட்டை பத்து முட்டை போனேன், போடா முட்டை இல்லை ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டாம்மா. நான் என்னம்மா செய்யறது?
அவன் ஏன் கத்த மாட்டான்? கடையில் போய் கூமுட்டை கேட்டால் என்னடா நீ கூமுட்டை தாண்டா.
என்னம்மா நீ என்னை கூமுட்டைங்கிற? கடைக்காரன் நான் தான் சொன்னாம்மா, யோ கூமுட்டை நீ வீட்டுக்கு போனாலும் கூமுட்டை தான் அவனை சொல்லுவாங்க. ஏன்னு அங்கேம்மா.
ஏங்க ஏங்க எனக்கு பிரியாணி ஆர்டர் போடுங்கங்க.
பிரியாணியா?
ம்
பிரியாணிலாம் ஆர்டர் போட மாட்டேன், பெரிய ஆணியாக வாங்கி உன் வாயில தான் குத்துவேன்.
ஏங்க
ஏன் இப்போ தாண்டி பொங்கல் தின்னு முடிச்சா?
ஏங்க ஏங்க உங்கள் அம்மா எப்போ பார்த்தாலும் என்னை மாடு மாடு அப்படின்ட்டே இருக்காங்கங்க. முதல்ல என்னன்னு போய் கேளுங்க.
என்னது மாடு மாடுன்னாங்களா? என்ன உங்களோட பெரிய ரோதனையாக போச்சு, எப்போ பார்த்தாலும் உங்களை பற்றி கம்ப்ளைண்ட்டை பண்ணிக்கிட்டே இருப்பியே நீ. சரி இது போய் கேட்டு தொலைக்கிறேன். ஏம்மா என்னம்மா அவங்கள்ட்ட போய் இது பண்ணிக்கிட்டே இருக்க? அவளை எப்போ பார்த்தாலும் மாடு மாடு மாடுன்னு கூப்பிட்றியாம்ல, அப்படியே இருந்தாலும் நீ கூப்பிடலாமா?
மாடு மாடுன்னு கூப்பிடல என்னடா தப்பு? ஷார்ட்டாக தாண்டா நான் கூப்பிடுறேன்.
ஓ அப்படியா, மாட்டு பொண்ணு. அப்போ பொண்ணை கட் பண்ணிட்டு மாடு மாடுன்ட்ட. ஆ அப்போ இவ்வளோ நாளா ஏமா வாமான்னு கூப்பிட்டேன், இனிமேட்டுக்கு மா மா அப்படின்னு கூப்பிட்டுட்டேன்.
ஆமாம்.
அப்படின்னாங்க நான் புருஷா புருஷா அப்படின்னு கூப்பிடுறத பூ அப்படின்னு கூப்பிடட்டுமா?
நாலு நாளாக ஊருக்கு போயிட்டு வர்றதுக்குள்ள வீடு மாதிரியே வச்சிருக்குது, ஒரே குப்பையாக இருக்குது பாரு. டேய் எங்கடா இருக்கிறேன், இங்கே வாடா.
வாமா, என்ன வந்தது வராமல் வா ஒரே கத்து கத்துன்னு கத்துற.
ஆ
நல்ல வேலைக்கு எங்கேயே இருக்கான்னு தெரியல, உள்ளுக்குள்ள இருக்கா போல இருக்கு.
நாலு நாளாக நான் இல்லை, நல்லா சமைச்சு சாப்பிட்டியாடா?
அட ஏமா நீ வேற, நாலு நாளாக ரெண்டு நாள் பொங்கலாவா போட்டாமா.
ம் ஆ அப்படியா?
பொங்கல் நினைச்சு சந்தோஷப்படாத, ரவை கலந்து உப்புமாவா போட்டு கொன்னாமா. அதுலேயும் பார்த்தீங்கன்னா ரெண்டு நாள் பொங்கல், அதில் ரவை போட்டாலா மத்தியானம்
ரெண்டு போட்டுருச்சு. ரெண்டு நாள் என்னடா பண்ண?
ரெண்டு நாள் பொங்கல் போட்டாளா, அதே பொங்கலை ரெண்டு நாள் சுட வச்சு கொடுத்துட்டாமா எனக்கு. அப்பாடா நீ வந்துட்டம்மா. அன்னைக்கு நைட்டு நீ என்னம்மா செய்ய போற?
இன்னைக்கு என்னடா செய்யணும்? ரவை உப்புமா பண்ணி போடுறேன்டா இன்னைக்கு உனக்கு.
ஐயோ மறுபடியும் உப்புமாவா? ஆ
மாட்டு பொங்கலுக்கு இந்த வருஷம் நம்ம வீட்டில் மாட்டுக்கு பொங்கல் கொடுத்தே ஆகணும்.
மாடா, நம்மள்ட்ட தான் மாடே இல்லையம்மா.
அதுக்கு தாங்க நான் சூப்பரான ஐடியா வச்சுருக்கேன். வாசலில் கூட்டிகிட்டு போய் உங்களை நிற்க வச்சு உங்கள் மண்டையில் ரெண்டு கொம்பை வச்சு அப்படியே பொங்கலை ஊட்டி விட்டுறேன்.
பொங்கல்னால மா தலையில கொம்பை வச்சு விட்டு வாயில விட்டு விட்டுறேங்கிற. அடுத்த நாள் காணும் பொங்கல் வருது, கண்ணில் காட்டி எடுத்துட்டு போயிடுவா பொங்கலை.